வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, செட்டாப் பாக்ஸ் இருக்குல்ல, அந்த செட்டாப் பாக்ஸ்ல வந்து பென்ட்ரைவ் போட்டு எப்படி படம் பார்க்க சொல்லிட்டு பார்க்க போறோம். அதை பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போதான் நீங்க முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட ஒரு பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில DTH connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்ல சேர்ந்துக்குங்க. குரூப்ல சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் நண்பர்களே நான் சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணன் ஒருத்தர் வந்து குறிப்பிட்டு கேட்டாரு, அந்த பென்ட்ரைவ்ல வந்து எப்படி செட்டாப் பாக்ஸ்ல படம் பார்க்கறது அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவருக்காக அந்த வீடியோ. அதுக்கு நீங்க எந்த செட்டாப் பாக்ஸ் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வந்து படம் பார்த்துக்கலாம். என்கிட்ட இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏர்டெல் வந்து வச்சிருக்கேன், கூட ஒரு பென்ட்ரைவ் வந்து வச்சிருக்கேன். அந்த பென்ட்ரைவ் போகிற ஸ்லாட்டு இந்த பாக்ஸ்ல வந்து பின்னாடி வந்து இங்கே இருக்கும். இந்த ஸ்லாட்ல போட்டு தான் நம்ம படம் பார்க்க போகிறோம். இதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து MP4 format இருந்தால் மட்டும்தான் அதை எடுத்து கொடுக்கும். MKV அந்த மாதிரி ஃபார்மேட்ல இருந்தால் வராது. அதனால் நீங்கள் MP4 ஃபார்மேட்ல வந்து படம் ஏற்றிக்கிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த செட்டாப் பாக்ஸுக்கு ரீசார்ஜ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களால் இது வந்து இப்போ பென்ட்ரைவில் இருக்க படத்தை வந்து பார்க்க முடியும். ரீசார்ஜ் எல்லாம் உங்களால் பார்க்க முடியாது. சில பேர் வந்து சில ரெக்கார்ட் பண்ணலாம் கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெக்கார்டும் பண்ணிக்கலாம். ஆனால் பென்ட்ரைவ் போட்டு பென்ட்ரைவ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான ஒரு மாதத்துக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. அந்த அமௌண்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியும். ரெக்கார்ட் பண்ணுறதையும் பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதில் வந்து ஒரு படம் ஏற்றி வச்சிருக்கேன். இதை போட்டு உங்ககிட்ட காட்டுறேன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க நம்ம போட்டு பார்க்கலாம். நாம் ஆன் பண்ணிட்டோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கேட்கும், ரெக்கார்ட் பண்ண சொல்லி கேட்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ப்ளே ஃப்ரம் USB இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கொடுத்தா ப்ளே பண்ணுறதுக்கு, இது ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு. இப்போ நான் ப்ளே தான் பண்ண போகிறேன். ப்ளே வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணோடனே இந்த மாதிரி வந்துச்சுங்களா. இதில் வீடியோக்குள்ளே போயிடுங்க. இதில் நம்ம எந்த ஃபோல்டர் வச்சுருக்கோமோ அந்த ஃபோல்டரில் கரெக்டாக செலக்ட் பண்ணணும். ஃபோல்டர் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த ஒரு ஃபைல் தான் இதில் இருக்குது, அதை ப்ளே பண்ண போகிறேன் பாருங்கள். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். ஃபார்வர்ட் பண்ணுறது வந்து அந்த எக்ஸு 4x speed, அப்புறம் 8x இந்த மாதிரி வரும். அதில் உங்களுக்கு தெரியல. இப்போ நான் ஃபார்வர்ட் பண்ணுறேன், அதனால் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வேகமாக ஃபார்வர்ட் ஆகும். ஃபார்வர்ட் ஆகுது பார்த்தீங்களா.
போதுன்னா ப்ளே பண்ணிக்கலாம். இப்போ வந்து நார்மலாக வந்து ப்ளே ஆகும். இப்படி தான் வந்து இது வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கணும். திருப்பி நீங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லணும்னா எக்ஸிட் பட்டனை வந்து கொடுத்து வெளில வந்துக்கலாம். இப்போ நான் வந்து வெளில வந்துட்டேன். இதில் நீங்கள் மெனுவில் போய் எப்படி பார்க்கணும்னா மெனு பட்டன் அழுத்திக்கிங்க. மெனு பட்டன் அழுத்திக்கிட்டு இதில் ப்ளே ஃப்ரம் வித் யூஎஸ்பின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை ஓகே பண்ணுங்கள். வீடியோ எந்த ஃபைல் எந்த ஃபோல்டரோ அதை வச்சுக்கிட்டு ஓகே பண்ணால் அப்படியே வந்துடும் நண்பர்களே. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இது உங்களுக்கு ஓகே ஆச்சா இல்லை ஓகேங்களா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது பற்றி பேசுனா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதை பற்றி சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.